ஷாப் வச்சுருக்கிறேன். நான் வந்து ஃபேன்சி ஸ்டேஷ்னரி டாய்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு வந்தேன். அது எல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். எங்கள் கூடயே இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
ஜெகதி, நாகர்கோயிலேருந்து நான் வர்றேன். நான் ஃபேன்சி ஸ்டேஷ்னரி கடை வச்சிருக்கிறேன். இங்கே இவங்களை தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்தது. இங்கே வந்தப்புறம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா இருந்தது.
ரவி, நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். மதுரையில் வந்து அஸ்மா கேலண்டர்ன்ற பேரில் வந்து டெய்லி சீட்டு, மந்த்லி சீட்டு, டைரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெல்லிக்கு வந்து பிஸ்னஸ் டூர் மாதிரி வந்து பிஸ்னஸ் டூர் வந்தோம்.
வந்து செல்வகுமார். நான் வந்து மதுரையில் வந்து ஜீவனா எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங்னு கடை வச்சிருக்கேன். டெல்லிக்கு ஒரு 15 பேர் போனோம். நாங்கள் 15 பேர் வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பிஸ்னஸ் லைனில் இருந்தாங்க.
சென்னையை கம்பேர் பண்றதை விட இது டெல்லி வந்து நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கு. கொரியரை பத்தி பிரச்சனை இல்லை. கொரியர் வந்து நம்ம பண்ற எல்லா ப்ராடக்ட்டுமே கொரியர் அவங்களே போட்டு விட்டுறாங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே பெஸ்டா இருக்கு.
தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்பிக்கையில் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுவும் திரும்ப ஒரு டெல்லி பதிவுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த 24ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 24ஆம் தேதி ஒரு டெல்லி ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. 4 நாள் பயணம் நடந்தது. 26ஆம் தேதி காலைல போயிட்டு 26, 27, 28, 29 4 நாள் டெல்லியில் நம்ம மக்கள் நிறைய மார்க்கெட்ஸ் அவங்க வந்து சுற்றி பார்த்துருக்காங்க. நேரில் போயிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் மார்க்கெட்ஸை நிறைய சுற்றி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மார்க்கெட்ஸ் அவங்க போயிருக்காங்க. சாந்தினி சவுக், சதர் பஜார், நபி கரீம், நேரு பேலஸ், இந்த மாதிரி ஒரு 8 மார்க்கெட்ஸில் 8 மார்க்கெட்ஸ்லேயும் ஒன்று ரெண்டு ரெண்டு கடை அப்படி பார்த்துருக்காங்க. அதாவது ஓவரால் இப்போ சதர் பஜார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்ன ஸ்பெஷலைஸாக இருக்கோ அது. இப்போ சாந்தினி சவுக்கில் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸை அவங்க எப்படி பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஒரு மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா agavaitamil@gmail.comக்கு அப்படிங்கிற ஒரு மெயில் ஐடிக்கு உங்கள் விருப்பத்தை தருவீங்க. மே 22ஆம் தேதி திரும்ப ஒரு பயணம் கிளம்புறோம். ஸோ அதுக்கான பதிவு தான் இது. இதுக்கு எதுக்கு சீக்கிரமாக இவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம்? நிறைய பேர் போன தடவையே ஜாயின் பண்ணணும்னு நினச்சி அவங்களால கடைசி நேரத்தில் என்னால் 20ஆம் தேதிக்கு மேலே மெசேஜ் பண்ணிங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியல. Because tickets எல்லாமே ரொம்ப ரஷ்அப் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து டிக்கெட்ஸ் போட்டிங்கன்னா ஏசி டிக்கெட்ஸ் தான் எங்களால் போட முடியும். அதனால் அவங்க எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் பயணத்தை கலந்துக்க சொன்னேன். அந்த மாதிரி ரொம்ப லாஸ்ட் டைமில் ரஷ்அப் பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் பேரை சீக்கிரமாக ரெசெட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களோட வியூ, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. போன சில மக்கள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. கேட்டுட்டு வாங்க, பேசலாம்.
என் பேர் அனிதா. நான் திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். நான் திருநெல்வேலியில் ஃபேன்சி ஷாப் வச்சுருக்கிறேன். நான் வந்து ஃபேன்சி ஸ்டேஷ்னரி டாய்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு வந்தேன். அது எல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். எங்கள் கூடயே இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. பொறுமையாக இருந்து பில் வாங்குறதுலேருந்து பேக்கிங் பண்ணி எல்லாமே அந்த ரெசிப்ட் சிசி காப்பி வாங்குற வரைக்கும் எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுத்து, ரூமெல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்தது. நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. தங்குறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு எங்களுக்கு தமிழ் ஹோட்டல் எங்கே இருக்குது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்ததுல நல்லா திருப்தியாக இருந்தோம் நாங்கள்.
ஜெகதி, நாகர்கோயிலேருந்து நான் வர்றேன். நான் ஃபேன்சி ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறேன். இங்கே இவங்களை தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்தது. இங்கே வந்தப்புறம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா இருந்தது. ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. எல்லா கடையிலையும் எல்லா பேசி எங்களுக்கு பாஷை தெரியாதப்புறம் எல்லா கடையிலையும் பொறுமையாக எல்லாம் பேசி கடைசியில் பில் முடிக்கிறது வரைக்கும் எங்களுக்கு பொறுமையாக வாங்கி தந்தாங்க. கடைசியில் பில் முடித்து மறுநாள் போய் அந்த சிசி அந்த பில் வரைக்கும் கரெக்டாக எல்லாம் வாங்கி தந்துட்டாங்க. இது போல் திருப்தியாக வேற ஆள் எங்களுக்கு கிடைக்குமா தெரியல. எங்களுக்கு ரொம்பனா ரொம்ப திருப்தி. கூட்டிகிட்டு வந்ததுலேயும் திருப்தி, வாங்கி கடைசி வரை எங்களை திருப்தியாக நாங்கள் ரூம் காலி பண்ணி போகிறது வரைக்கும் எல்லா வேலைகளையும் அவங்க கரெக்டாக எங்களுக்கு முடிச்சு தந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது ரபி. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். மதுரையில் வந்து அஸ்மா கேலண்டர்ன்ற பேரில் வந்து டெய்லி சீட்டு, மந்த்லி சீட்டு, டைரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெல்லிக்கு வந்து பிஸ்னஸ் டூர் மாதிரி வந்து பிஸ்னஸ் டூர் வந்தோம். வந்த இடத்துல வந்து எங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து சென்னை விலையை விட இங்கே வந்து விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்களுக்கு இந்த பயணம் வந்து ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இது போல் பயணங்கள் தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சிவகுமார். நான் வந்து மதுரையில் வந்து ஜீவனா எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங்னு கடை வச்சிருக்கேன். டெல்லிக்கு ஒரு 15 பேர் போனோம். நாங்கள் 15 பேர் வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பிஸ்னஸ் லைனில் இருந்தாங்க. அந்த அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கொள்முதல் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ஒவ்வொரு மார்க்கெட்டாக கூட்டு போய் நல்லா சுற்றி காமிச்சு அது சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொடுத்தாங்க. எடுக்கிறதுக்கு வந்து வழிகாட்டினாங்க. நல்ல அதே மணிக்கே ட்ரெயின் ஏற்கனவே புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மணிக்கு அங்கே வந்து நம்ம ரூம்ஸ் அவைலபிள் எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபுட்டு மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, நன்றி.
என் பேர் அருண் பாண்டியன். நான் கரூர்ல இருந்து வரேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். ஸோ 3 கடை வச்சிருக்கேன். ஒரு ஹோல்சேல், 2 ரீட்டைலர் வச்சிருக்கேன். டெல்லியில பிசினஸ் ட்ரிப் லிங்க் கிடைச்சது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் அங்க போயிட்டு வந்தேன். டெல்லிக்கு வந்து பர்ச்சேஸ் ட்ரிப் போயிட்டு வந்தோம். ஸோ 1 வீக். ஸோ போக 2 நாள், வர 2 நாள், அங்க 4 நாள். 4 நாள்ல பாத்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டையுமே சுத்தி காமிச்சாங்க. எனக்கு அதுல பிடிச்ச மார்க்கெட் என்னோட ஃபீல்டு மொபைல் மார்க்கெட். மொபைல் மார்க்கெட்னா A to Z display, temper glass, accessories, இப்படி ஏகப்பட்ட ஐட்டம் வந்து அதுல இருக்குது. இதுல வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ரேட்டு சீப் அண்ட் பெஸ்டாவும் கிடைக்குது. உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலருக்கு உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி மார்க்கெட். ஸோ சென்னையை கம்பேர் பண்றதை விட இது டெல்லி வந்து நல்லா பெஸ்டாவும் இருக்கு, சீப் அண்ட் பெஸ்டாவும் இருக்கு. கொரியரை பத்தி பிரச்சனை இல்லை. கொரியர் வந்து நம்ம பண்ற எல்லா ப்ராடக்ட்டுமே கொரியர் அவங்களே போட்டு விட்டுறாங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே பெஸ்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க யாராவது புதுசா கடை ஓபன் பண்ணணும், இல்ல ஹோல்சேல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்றீங்க, மொபைல் ஃபீல்ட் அனுபவம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா டெல்லி மார்க்கெட்டை விசிட் பண்ணி பாருங்க. டெல்லி மார்க்கெட்டை விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகலாம். Thank you.
So video பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நீங்களும் கலந்துக்கணும். ஏன்னா எல்லா மக்களும் போயிட்டு நிறைய மார்க்கெட் சுற்றி பார்த்து ஓரளவுக்கு ஒரு ஐடியா கெட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போன உடனே நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும். போயிட்டு ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்ம ஊரில் இதை விற்றா போகுமா போகாதா அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஐடியா கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு போகிறப்போ ஒரு ஐடியா, ஓகே இப்படி போகிற அந்த மார்க்கெட்டுக்கு, இந்த மார்க்கெட்டில் இதெல்லாம் திங்ஸ் இருக்குது, இவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம இவ்வளோக்கு சேல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் கால்குலேட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிப் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். மெயினாக இந்த கடை வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இந்த ட்ரிப். ஏன்னா நம்ம நிறைய ஹோல்சேலாக ஒரு விஷயங்கள் வாங்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மார்க்கெட் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக சில கடைகள் கிடைக்கும். ஸோ அந்த கடைங்களை தேடி பிடிச்சி நீங்கள் பிடிச்சி உங்கள் கடையில் விற்றீங்க அப்படின்னா 200% உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அகெயின் இந்த ட்ரிப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா May 22 கிளம்புறோம். இன்றைக்கி தேதி 6ஆம் தேதி ஆச்சு. எவ்வளோ தூரம் உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.